அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில பேர்ல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. ஸோ இந்த ஸ்கூல் வந்து பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணவங்க.
ஆண்டு சீதக்காதி அறக்கட்டளை நிறுவனர் மறைந்த வள்ளல் அல்ஹாஜ் பி எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்களால் தொடங்கப்பட்டு.
சமூக வலைதளங்கள்லையும் எல்லா இடங்களையும் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்த இந்த ஒரு டீம் தான் வந்து நம்ம பேர்ல் ஸ்கூலுக்கு பெரிய நேம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இல்லை, சேலஞ்சு தான். நாங்கள் சேலஞ்சாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. எங்களுக்கும் வெளியே போய் ஒரு இடத்துல வந்து வேறு வேறு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நிறைய டெக்னிக்ஸ் நாங்கள் எல்லாமே அங்கே போய் கற்றுக்கிட்டோம்.
ம்.
அதனால.
எஜுகேஷனலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் Sports ஆக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கல்ச்சுரல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கீழக்கரையில் இன்னைக்கு தனியாக இவங்களுக்கு ஒரு பேர் கிரியேட் பண்ணிருக்கே சொல்ல முடியும். ஸோ ஒரு பெரிய பரந்து விரிந்த ஒரு இடப்பரப்புல தான் இந்த ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு சில்ட்ரன்ஸ் டே ஃபங்க்ஷன் கூட நடத்திட்டு இருக்காங்க. சமீபத்தில் ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தோம்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வின் பண்ணி இங்கே உள்ள கேர்ள்ஸஸ் எல்லாமே, அதாவது எரிபந்து போட்டியில் ஸ்டேட் லெவலில் செலக்ட் ஆகி நம்ம ஊருக்கும் இந்த ஸ்கூலுக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. ஸோ அதை பாராட்டி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் எல்லாமே இருக்கு. ஒரு பெரிய அட்மாஸ்பியர், ஒரு சைலண்டான ஃபீச்சர்ஸ், நல்ல ஒரு கேம்ஸ், எஜுகேஷன்ஸ் எல்லாமே தர்ற இந்த பேர்ல் மெட்ரிகுலேஷன்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் இன்னைக்கு இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு அந்த தடை தாண்டி ஓடுறதுக்கான அந்த ஹோல்டர்ஸ் எல்லாமே இருக்கு. ஹை ஜம்ப்பு இது எல்லாமே பிடி பிளேட்டுக்கு வந்து Sports டே கிடையாது, எல்லா நாளுமே இதெல்லாம் ஓப்பன்லேயே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம நாகர்கோணி சார் தான். நம்ம சார்
அப்படின்னா நம்ம ஸ்போர்ட்ஸுக்குமே நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க.
முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆ
யார் நம்ம பிரின்ஸிபல் சாராக இருந்தாலும் சரி, ஏஓ சாரு, டீச்சர்ஸு, அதுக்கப்புறம் என்னென்னா பெற்றோர், பேரண்ட்ஸ் தான் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாமே.
ஆ ஆ ஆ ஓ, அவங்க சைட்லேருந்து நம்ம பிள்ளைங்களை எப்படியாச்சும் மேலே கொண்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க.
நல்லா ஆமாம் சார், ஆமாம் சார், நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஸோ இப்போ இடையில ஜோனல் வின் பண்ணோம். ஜோனல் முடிச்சுட்டு அப்புறம் டிஸ்ட்ரிக்கு, டிஸ்ட்ரிக் முடிச்சு அடுத்து ஸ்டேட்டுக்கு வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
வாலிபாலுக்கு பசங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு வந்து இது ஏரியா கேமு. ஸோ அந்த கீழக்கரையில் வந்து எல்லா ஸ்கூலுமே வந்துட்டு Throwball வந்து நல்லா பெட்டராக இருக்கும், நல்ல டீமாக இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம சேலஞ்ச் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இங்கே வின் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
ஸோ இதுலேருந்து வின் பண்ணி அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் போனோம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்குமே எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆ
ஸ்டூடெண்ட்ஸுமே நல்லா நல்லா பூஸ்டப்பாக ஆக்டிவாக இருக்காங்க சார்.
ஆக்டிவ் வராங்க, கப்போட தான் வரும்னு இருக்காங்க. ஓகே சார், ஓகே சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
என்ன சொல்றாங்கன்னா எஜிலிட்டி அப்படிங்கிறத பண்றாங்க. அதாவது இந்த ஜிக்ஸாக்கா ஓடுறது, ஸோ இந்த ராணுவ பயிற்சி அந்த மாதிரி உள்ள மாதிரி இந்த ஹேண்ட் பாலுக்குன்னே த்ரோ பாலுக்குன்னே இந்த இது விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதையுமே ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் அடிச்சு ஸ்டேட் லெவல் ஏன் அந்த டீம் போயிருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ராக்டிஸ் ரொம்ப அதிகமாக பண்றாங்க. எக்ஸ்ப்ளோசிவ் ஜம்ப் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம Throwball நடக்கும்போது எக்ஸ்ப்ளோசிவாக ஜம்ப் பண்றதுக்கு எல்லாமே இந்த கான்செப்ட் யூஸ் ஆகுது. ஸோ பிளேயர்ஸ் வந்து அந்த ஜம்ப் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் எதுவுமே மிஸ் ஆகாமல் அந்த ஆர்டர் படி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபைனலாக அந்த வார்ம் அப் முடியுது. வார்ம் அப் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நெட்டில் வந்து ஒரு வார்ம் அப் பண்ணுறாங்க. இங்கேருந்து பாலை வந்து அந்த ஸ்பின் பண்ணுற கான்செப்ட். ஸோ த்ரோ பாலை ஜஸ்ட்டு தூக்கி போடுறது இல்லாமல் அந்த கையில் வச்சு அவங்க அந்த ஸ்விங் பண்ணி சொல்கிறாங்க. பால் வந்து சுற்றிக்கிட்டே போகுது. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு போனால் மட்டும்தான் ஆப்போசிட்டில் உள்ளவங்களால அந்த பாலை உடனே பிடிச்சி திருப்பி த்ரோ பண்ண முடியாமல் நம்ம வின் பண்ண முடியும். ஸோ Throwball வந்து கேம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த இருக்கிற அந்த டீம் தான் வந்து நம்மளுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போயிட்டு ஸ்டேட் லெவலில் போக போகிறவங்க. ஸோ இங்கேருந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்டைலில் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு டீம் தான் வந்து நம்ம பேர்ல் ஸ்கூலுக்கு பெரிய நேம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பேர்ல் ஸ்கூலோட Throwball டீம். ஸோ கேப்டன் வந்து ஹசானா இவங்க, அதுக்கப்புறம் வைஸ் கேப்டன் வந்து வேதிகா. இந்த டீம் தான் ராமநாதபுரத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாண்டு ஸ்டேட் லெவலில் நீங்கள் உள்ளே போயிருக்கீங்கம்மா. நம்ம கீழக்கரையில் வந்து பொம்பளை பிள்ளைங்க மோஸ்ட்லி வெளியிலே வர மாட்டாங்க. கேம்ஸில் நீங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் போயிருக்கீங்க. இந்த அச்சீவ்மெண்ட்ஸில் எப்படிலாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, Throwball எந்த அளவுக்கு தெரியும்?
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஸ்கூலுக்குள்ளேயே தான் நாங்கள் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வெளியே வெளியே ஸ்டே வெளியே போய் மேட்சோ அந்த மாதிரி எதுவுமே விளாண்டது கிடையாது.
ம்
இந்த சார் வந்தோடனே டீம் எல்லாமே ஃபார்ம் பண்ணி நாங்களாக ஒரு டீமை உருவாக்கி சார் உருவாக்கி அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்ட்ரிக்கோ ஜோனலோ இப்போ ஸ்டேட்டுக்கு போகிறோம் போகிறோம்.
ம் ம் ஸ்டேட்டுக்கு போக போகிறோம். இப்போ இந்த பாலை ஸ்விங் பண்ணுற மெத்தடாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம ஊரில் உள்ள ப்ராக்டிஸ் ஓரளவுக்காக இருக்கும். இப்போ நீங்கள் போகிற அந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போனால், ஏன்னா பெரிய பெரிய இதுக்குன்னு ஸ்போர்ட்ஸுக்குன்னே செலவு பண்ணுற நிறைய பேர்லாம் இருப்பாங்க. அந்த டீம் அப்போஸ் பண்ணுறதுலாம் எப்படி இருந்துச்சு? எந்த அளவுக்கு சேலஞ்சாக இருந்துச்சு, இல்லை ரொம்ப சப்பையாக இருந்துச்சா?
இல்லை, சேலஞ்சு தான். நாங்கள் எப்படி சொல்கிறது, சேலஞ்சாக தான் இருந்துச்சு எங்களுக்கு.
ம்
எங்களுக்கு வெளியே போய் ஒரு இடத்துல வந்து வேறு வேறு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நிறைய டெக்னிக்ஸ் நாங்கள் எல்லாமே அங்கே போய் கற்றுக்கிட்டோம்.
ம்
அது நிறையா வெளி இடத்துல போய்
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த கேம்ஸில் விளையாண்டு நாளைக்கு ஸ்டேட் லெவலில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் நம்ம அச்சீவ்மெண்ட் எங்கே இருக்கும், இல்லை இதோட முடிஞ்சு கீழே கீழே முடிஞ்சிருமா?
கீழக்கரைக்குள்ளே முடியக்கூடாதுன்னு தான் நாங்கள் இவ்வளோ ப்ராக்டிக்ஸ் எல்லாமே எடுக்கிறோம்.
கீழே முடியாது. நாங்கள் வெளியே
ஓகே.
இனிமேல் மேலே அடுத்தது நாங்கள் டுவெல்த் படிக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு காலேஜ் அந்த மாதிரி போனால் வெளியே வேறு எங்கேயாவது மேட்ச் அந்த மாதிரி நடந்தால் கன்ஃபார்ம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
ஓ ஸோ உங்களோட பேஸ் வந்து பேர்ல் ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ஆமாம்,
மேபி நாளைக்கு ஒலிம்பிக் போனாலும் Pearl school தான் காரணம்.
கன்ஃபார்ம்.
Yes, confirm.
Okay. So நீங்கள் சொல்லுங்கம்மா, பாலை வந்து அந்த ஸ்விங் பண்ணுற மெத்தடு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாரும் தூக்கி தான் போடுறாங்க. நீங்கள் உங்கள் பிளேயர்ஸ் வரும்போது கையெல்லாம் சுற்றுறீங்க, உட்காந்துலாம் விளாட்றீங்க, இதெல்லாம் எப்படி எங்கே பழகுனது, இதெல்லாம் யார்?
எல்லாமே சார் தான் சொல்லிக் கொடுத்தாங்க.
நாகர்கோவில் சார் தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
அது எப்படி சொன்னது, எப்படி அடாப்ட் ஆகுறீங்க? அது இப்போ பசங்களாலேயே வாலிபால் டப்புன்னு உட்காந்து எந்திரிக்க முடியாது, இதெல்லாம் எப்படி அந்த அளவுக்கு உள்ளே போயிட்டீங்க?
அது ப்ராக்டிஸ் நாங்கள் ஒரு ஒரு தாட்டி போடும் போது இப்படி போடு இப்படி போடு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நாங்கள் அதை போட்டு போட்டு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு.
எதுவும் வியூவும் எதுவும் வச்சிருக்கீங்களா? ஆப்போசிட் டீம் வின் பண்றதுக்கு நம்ம உள்ள விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்குள்ள எதுவும் பேசிக்கிறீங்களா? எதுவும் எதுவும் பண்ணுவீங்க?
ம் ஆமாம், பிளேஸ் கவர் பண்ணி நாங்கள் போடுறதுக்கு இது பண்ணுவோம்.
ஓ, ஆப்போசிட் ஆளை பார்த்து யார் எங்கே செட் பண்ணணும் அதெல்லாம் பண்றீங்க.
ம் ம் விளாடுவோம்.
ஸோ பசங்களுக்கு கூட விளையாடுவீங்க. Okay okay. ப்ராக்டிஸ்ல பார்க்கும்போது இவங்க போடுற பால்ஸ் எல்லாருமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அது எப்படி ரொம்ப நுணுக்கமா அந்த நெட் ப்ராக்டிஸ்ல கரெக்டாக போடுறீங்களா? அது எப்படி?
அது ப்ராக்டிஸ் இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ்னால தான் சார்.
ஸோ
ஆமாம், ப்ராக்டிஸ் எடுத்தால் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும்.
ஓ practice maximum success. P T Usha நேரில் பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ உங்க டீமுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். சீக்கிரமா வந்து நீங்க ஸ்டேட் லெவலில் போயிட்டு கப் வாங்கிட்டு ஸோ நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருங்க. Thank you. இன்ஷால்லா இன்ஷால்லா. Thank you. Ball வந்து நம்ம பார்த்துருந்தோம், அது வந்து ஒரு குரூப் டீம். அதுக்கப்புறம் அத்லெட்ஸ் அப்படிங்கிறப்போ அந்த தடை தாண்டி ஓட்டத்தை வந்து நம்மளுடைய தம்பி வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஸோ இப்போ வந்து பிடி சார் விசில் அடிச்சோன்னா நம்ம தம்பி வந்து அந்த தடை தாண்டி ஓட்டம் பண்றாப்புல. ஸோ இதெல்லாம் கீழக்கரையில் ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவத்தில் இருக்கும். ஸ்கூலில் வந்து பார்த்தோம்னா நம்மளை தடை தாண்டி ஓட்டம், அதுக்கப்புறம் இந்த லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் தாண்டி ஜாவ்லின் த்ரோ, அதாவது ஈட்டி எறிதல். ஸோ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே இவங்க இங்கேயே அப்டேட் ஆகிட்டாங்கன்னா பெரிய லெவலில் காலேஜ் லெவல் போனாலும் மேபி அந்த ஏஜ் லிமிட் இருந்துச்சுன்னா ஒலிம்பிக் வரைக்கும் போகிற முடியறதுக்கு ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸாக நம்ம ஸ்கூலில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தம்பி வந்து அந்த ஈட்டி எறியதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த இடத்துல இருந்து அவர் அங்கே பார்க்கும்போது அந்த ஆப்போசிட்ல கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மீட்டர் வரைக்குமே அச்சீவ் பண்ண நம்மளுடைய சார் சொல்றாங்க. ஸோ இவர் ஜாவ்லின் த்ரோ வீசுறதை பார்ப்போம். வரும் இப்போ வீசினார் பாருங்க, இதுதான் பாயிண்ட்.
இதை வச்சு நம்ம மண்ணில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு காம்படிஷன் போ இந்த பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அவனுக்கு டிஸ்அட்வான்டேஜ் வருது.
ம் ஓகே ஓகே okay okay.
அவங்களுக்கு இதை வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ண அப்படின்னா நம்ம ஸ்டேடியத்தில் அந்த மாதிரி இருந்தால் செக்டர் போட்டுருவாங்க. இது வந்து அவனுக்கு அட்வான்டேஜ் ஆகும்.
So அப்போ நீங்கள் அந்த மாதிரி Sports ல என்ன கேட்டாலும் மேனேஜ்மெண்ட்ல கொடுத்துட்றாங்களா?
ஆமாம், நமக்கு என்ன அப்படின்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லேருந்து பிரின்ஸிபால் சார், ஏஓ சார் எல்லாமே நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா சரிங்க சார் பண்ணுறேன் சார், வேறு என்ன சார் வேணும் அந்த மாதிரி தான் நம்ம encourage பண்ண, நம்மளை என்கரேஜ் பண்ணால் தான் நான் ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ண முடியும்.
ஓ ஆ ஓ okay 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 okay. ரொம்ப தூரம் என்டூரன்ஸ் எரியறதுக்கு இது ஒரு ப்ராக்டிஸ்னு வர்றாங்க. ஸோ மெடிக்கல் பால்னு சொல்லிட்டு தம்பி அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. வீசிட்டாப்புல, படுத்துட்டு வீசுறாப்புலையா? இன்னும் ஒரே ஒரு தம்பி, இன்னும் ஒரே ஒரு தம்பி. Okay sir. School எஜுகேஷனு, அதுக்கப்புறம் நம்மளுடைய Sports, ஒழுக்கம் எல்லாத்துலேயுமே சிறந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கூல் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி போய் ஸ்டார்ட் பண்ணி கீழக்கரையில் உள்ள நிறைய பேர் பகுதிகளுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்மளுடைய வைஸ் பிரின்சிபல் சார்ட்ட தான் கேட்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கூலை பற்றி கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வணக்கம் சார்.
Good afternoon. எங்கள் பேர்ல் மெட்ரிகுலேஷன் பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சீதக்காதி அறக்கட்டளை நிறுவனர் மறைந்த வள்ளல் அல்ஹாஜ் பி எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்களால் தொடங்கப்பட்டு, அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் கல்வியாண்டில் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு இன்று ஒரு பதினாலு சுமார் பதினான்கு ஆண்டுகள் மேல்நிலைப் பள்ளியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி நூறு மாணவர்கள் எங்களிடம் பயின்று வருகிறார்கள். அதுபோக அறுபத்தைந்து ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் எங்களிடம் உள்ளார்கள். ஆசிரியர்களோ தகுதியும் திறமையும் அனுபவமும் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு மிகச் சிறப்பாக ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி என்பதே எங்களுடைய சிறப்பான ஒரு இலக்கு. சாதாரணமாக கல்வியை கொடுத்து விடாமல் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி என்பதே மதிப்பாக அமையும். அதுபோக சிந்தனையை தூண்டக்கூடிய கல்வியாகவும் செயல்திறன் கொண்ட கல்வியாகவும் வாய்ப்புகளை நாளை எதிர்காலத்தில் வாய்ப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய கல்வியையும் வழங்கக்கூடியதாக எங்களுடைய பாடத்திட்டங்களை நாங்கள் அமைத்துக் கொடுக்கிறோம். அது எங் அதுபோக விளையாட்டு, ஆய்வகங்கள் என்ற எல்லா வசதிகளையும் சிறப்பாக செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஸோ இதுக்கப்புறம் சார் நம்ம கீழக்கரை அந்த சரௌண்டிங்ஸ்ல வந்து இது ஒரு பெரிய ஸ்கூலு, சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல் அது எதுவும் நம்ம பிரான்ச்ல இருந்து வருமா?
இனி வர வருங்காலத்தில் அடுத்த வருடம் சிபிஎஸ்இ பள்ளி தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எங்கள் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் ஒரு பகுதியாகவும் சிபிஎஸ்இ ஒரு பகுதியாகவும் தொடங்கப்படுகிறது.
Okay sir. So intake வந்து இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா இருக்கு. ஒருவேளை பசங்க பேரண்ட்ஸ் அதிகமாக ப்ரியாரிட்டி கொடுத்து இங்கே தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை இன்டேக் டூ தௌசண்ட் ஆயிடுச்சுன்னா பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் மாறுமா?
கண்டிப்பாக அதற்கேற்றாற்போல் எண்ணிக்கைக்கு மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் வசதிகளை நாங்கள் வருஷா வருஷம் மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். இனியும் வரக்கூடிய காலங்களில் சிபிஎஸ்இ தொடங்க தொடங்கப்படும் பொழுது அதற்கு தேவையான வசதிகளை முறையான முன்னாடியே செய்து முடித்திருக்கிறோம்.
ஓகே சார். ஸோ மனமார்ந்த ஒரு அழகான சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you sir. So Pearl matriculation school இன்னைக்கு தான் பார்க்குறோம். இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அழகா எங்கே போனாலுமே லைன்ல கியூவாக போயிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல்ல வந்துட்டு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாக இருந்துச்சு. நிறைய செடிகள், அதுக்கப்புறம் கார்டன்ஸ் எல்லாமே வச்சு, கார்டன்ஸ் எல்லாமே வச்சு உள்ள உள்ள இன்டீரியர்ஸ் அந்த அட்மாஸ்பியர்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களோட குழந்தைகள் ஒருவேளை இங்கே படிச்சிருந்தாங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு பேரண்ட்ஸ் வந்து இந்த ஸ்கூலுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரியாரிட்டிஸ் கொடுக்க முடியும். இங்கே நடந்த Sports, எஜுகேஷன், அதுக்கப்புறம் வைஸ் பிரின்சிபல் மீட்டிங் எல்லாமே கேட்டிருந்தோம். ஸோ இந்த ஒரு தருணத்தில் இது நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த பிடி சார் நாகர்கோவில் சார் அவர்களுக்கு கேமரா உதவி பண்ணுறது எல்லாத்துக்குமே நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.